ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த ஹேண்டிலு நான் எப்படி போடுறதுன்றது சொல்கிறேன்னு சொன்னேன். அது வந்து இந்த பின்னலில் போடணும். ஒரு நிமிஷம் ஒரு இந்தனுடைய ஒரு இது போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை போடலான்னு நினைக்கிறேன். சும்மா இது ஒரு பின்னல் போட்டு காமிக்கிறேன். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மூணு ஒயர் எடுத்துக்கோங்க. இந்த பூ போட நான் வந்து டபுள் கலரில் இருக்கிற ஒயரில் எடுத்துருக்குறேன். சும்மா ஒரு ஒரு அடி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இது ஒன்று மடிச்சுக்கோங்க. இதையும் அதே மாதிரி பாதியாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இங்கே பாருங்கள், நான் எப்படி விட்ருக்கேன்னா இங்கே பாருங்கள், இந்த ஒயிட் அந்த பக்கம், இந்த ரெட்டு இந்த பக்கம், பிங்க் இந்த பக்கமும் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இதையும் வைங்க. அதுக்கு மேலே ஒரு ஒயர் போடணும் இல்லைங்களா, அந்த ஒயரும் இதே மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பின்னல் மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி வச்சுக்கணுங்க. ஃபஸ்ட்டு ஒயர் இது செகண்டில் வச்சது, இது தேர்டு ஒயர் அது மேலே வச்சது, இந்த பக்கம் வந்திருக்குது. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, இது வருது பார்த்திங்களா, இந்த அடிபாகத்தை நாம் நெல்லிக்காய் முடிச்சுக்கு எப்படி எடுப்போம், இந்த பக்கம் ரைட் சைடு எடுப்போம். இந்த ஃப்ளவர் போடுறதுக்கு லெஃப்ட் சைடு எடுத்து இதில் விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒயர் விட்டுட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. செகண்ட் ஒயர் இங்கே இருக்குது பாருங்கள், இதையும் ரைட்டில் எடுக்கக்கூடாதுங்க, லெஃப்டில் எடுத்துகிட்டு ஒன்று ரெண்டு ஹோல்ஸில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ஒயரை பிடிச்சிக்கோங்க. இப்போ இங்கே தேர்டாக இருக்குது பார்த்திங்களா, இந்த மூணாவதாக இருக்கிறதையும் லெஃப்ட்லேயே எடுத்து இது ஒன்று ரெண்டு மூணு இதில் விட்டுக்கணும். ஃபஸ்ட்டில் இருக்கிறது ஒன்றுலேயும், ரெண்டாவதுல இருக்கிறது ரெண்டு பூ இதுலேயும், அதனுடைய ஒயரில், அது மூணாவதுல இருக்கிறதுல மூணு ஒயர்லேயும் உள்ள அந்த ஹோல்ஸ்லேயும் விட்டுட்டு இங்கே பாருங்கள், இப்படி இழுத்துக்கணும். சரிங்களா? இழுத்தோம்னா நமக்கு அந்த ஃப்ளவர் வரும். இது தனியாக போடுறதுக்கு சொல்லி கொடுக்குறதுங்க. சரிங்களா? லெஃப்டில் எடுக்கணும். அப்படி எடுத்தோம்னா இந்த ஃப்ளவர் அழகாக வரும். இதுவே நம்ம வந்து நான் இதில் ஒரு இது ஃப்ளவர் போட்டு காமிக்கிறேன். அதுக்கு இப்போ டைம் இல்லைங்க. நான் உங்களுக்கு இதுலேயும் ஒரு ஃப்ளவர் போட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த முட்டை அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயரில் போட்டது. ஒன் சைடு பி பிங்க் மே ஒயிட்டு மேலவும், ஒன் சைடு பிங்க் மேலவும் ஒயிட்டு கீழவும் வருது பாருங்கள். இது மாதிரி வச்சதும் இந்த பட்டு ரோஜா மாதிரி இருந்தது பார்த்தீங்களா? இந்த பேட்டர்னில் இது வந்து சிங்கிளாக போடுறதுக்கு கற்றுக்கோங்க. ஒன்ஸ் மோர் பார்த்து பார்த்து போடுங்க. ஸ்கிப் ஸ்கிப் பண்ணி கூட போட்டு பாருங்கள், புரியும் உங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி இது வந்து ரன்னிங் ஒயரில் போடுறது எப்படின்னா, இங்கே பாருங்கள், ரன்னிங் ஒயரில் போடுறது வந்து இருக்குது பாருங்கள். இது வந்து ரன்னிங் ஒயருங்க. இது வந்து நம்ம லெஃப்டில் மடிச்சுக்கணும். சிவன் க சிவன் கண் பேக் போட்டால் எல்லா பேக்கும் போடலான்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அது இது எல்லாமேத்துக்குமே சரியாகுங்க. லெஃப்டில் மடிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஒயரையும் இங்கே பாருங்கள், இப்படி மடித்து லெஃப்டில் லெஃப்டில் மடித்து அப்படியே அப்படியே விடுங்க. விட்டுட்டு அந்த ஒயரை இப்படி பிடிச்சிக்கோங்க. சரிங்களா? மூணாவதாக இருக்கிறது இந்த உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயரை எடுத்து இதையும் லெஃப்டில் மடித்து இந்த ஹோல்ஸ் இப்படி விடணும். சரிங்களா? விட்டுட்டு இதை மூணாவதாக இப்படி பிடிச்சிக்கணும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இது ஃபஸ்ட்டு ஒயரு, செகண்ட் ஒயர், இது இது மூணாவது ஒயர். இப்போது இந்த ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து இந்த வெல்ஸ் ஹோல்ஸ்குள்ளே விட்டுக்கோங்க. இது நீளமாக இருக்குங்க. நம்ம ரன்னிங் ஒயரில் போடுறதுனால நம்ம எவ்வளோ அளவு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு எடுத்துப்பேன். இது பிடிச்சிக்கோங்க. ரெண்டாவதாக இருக்கிறது ரெண்டு ஒயர்லேயும் விட்டு எடுத்துக்கோங்க. மூணாவதாக இருக்கிறது மூணு ஒயர்லேயும் விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மூணாவதாக போடுறோம் பார்த்தீங்களா, அந்த ஒயரை அப்படி கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு மூணாவதாக இருக்கிறத மட்டும் பிடிச்சா மட்டும் போதும். பிடிச்சிட்டு இழுங்க. இழுத்திங்கன்னா அது டைட் ஆகிடும். டைட் பண்ணிவிடுங்க. கீழே இழுத்துட்டு மேலே டைட் பண்ணிக்கோங்க. மூணாவது அப்புறமா மேலே இருக்கிற ஒயரை எடுத்து மேலே இழுத்துட்டு கீழே இருக்கிற ஒயரை இழுங்க. அதுக்கப்புறமா இந்த ஒயரை இழுத்துட்டு நம்ம இழுத்தோம்னா அந்த ஃப்ளவர் வந்துடும். சரிங்களா? இது வந்து நீங்கள் அப்புறமா கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க இது. இது புரியும்னு நினைக்கிறவங்களுக்கு ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி அடுத்த பூவும் போடலாம். இதுக்கு டைம் ஆகிடுங்க. கொஞ்சம் ஸ்பீடாக நான் போடுறேன் பாருங்கள். நீங்கள் அந்த தனியாக போடுற ஃப்ளவர் போட கற்றுக்கினீங்கன்னா இதை வந்து நம்ம சட்டுன்னு போடலாங்க. வேறு மாதிரி எதுவும் போடாதீங்க, மாற்றி போடாதீங்க. ஃபஸ்ட் டைம் போடும்போதே தவறு இல்லாத கற்றுக்கோங்க. அப்புறம் தான் அடுத்த டைம் போடும்போதும் நமக்கு சரியாக வரும். ஓகேங்களா? இல்லைன்னா தப்பாக தான் வரும். ஃபஸ்ட்டு என்ன முறையில் கற்றுக்குறோமோ அதே மாதிரி தான் நீங்கள் என்ன செய்தாலும் இந்த அந்த தவறு வரும். ஓகேங்களா? கற்றுக்கும் போதே நிதானமாக கற்றுக்கோங்க. கீழே இருக்கிற வயரை இழுத்து டைட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம கொஞ்சம் லூஸாகவும் விட்டுக்கலாம், சும்மா ஃப்ளவர் மாதிரி மலர்ற மாதிரி. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க இந்த பூ பேகு. இது வந்து நான் வந்து முழுசாக முடிச்சுட்டு இதனுடைய அளவுகள் என்னன்றது சொல்கிறேன். சின்ன பேக் ஒன்று போடணும், அதுக்கு நம்ம போடும்போது நம்ம டுட்டோரியல் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதை நம்ம வச்சிடலாம். இப்போ வந்து இது இது ஒரு ஹேண்டில் போட்டேங்க. இந்த ஒன்று இது வந்து நான் ஆறு அடி வச்சுருக்குறேங்க. இதுக்கு வந்து நம்ம ஆறு அடி வச்சுருக்கிறேன். இந்த ஒயர் வந்து ஆறு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்துருக்குறேங்க. ரெண்டு ஒயரையும் ஈவனாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு போடணும். இங்கே பாருங்கள், இது வந்து ரெண்டு ஒயர் ஹேண்டில் தாங்க.
ரெண்டு ஒயர் ஹேண்டில் தான் போடுறோம். ஒரு நிமிஷம், இது மேலே ஹைட்டாக இருந்தால் தெரியும். இங்கே பாருங்கள், இந்த உள் ஒயர் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் இதை மட்டும் இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த உள் ஒயரை கீழே வச்சுட்டு மேல் ஒயரை மேலே போடுங்க. அடுத்து இந்த இந்த சைடு லெஃப்டில் இருக்கிறத எடுத்து இதில் போடுங்க மேலே. இப்போது இது கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து என்ன பண்ணுங்க, செகண்ட் ஒயர் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து இந்த கீழ் பாகத்தில் போட்டிங்கன்னா கொஞ்சம் முடிச்சு பின்னல் மாதிரி வரும். அப்புறமா இந்த பக்கம் போட்டிங்கன்னா இந்த பாருங்க க்ராஸ் க்ராஸாக வரும். தெரியுதுங்களா? க்ராஸ் க்ராஸாக போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிறது கீழே போட்டால் மேலே, அப்புறமா இந்த சைடு இருக்கிறது மேலே போட்டு கீழே போட்டுட்டு இப்போ அடுத்த இது வந்து எப்படி போடணும்னா, இது மேலே இருக்குது இல்லைங்களா, இப்போ இந்த ஒயர் தான் எடுக்கணும். இதை எடுத்து இங்கே பாருங்கள், இந்த கீழே விட்டு சந்தில் ரெண்டாவது ச இடையில விட்டுட்டு மேலே இழுத்தோம்னா வந்துடும். இது கவர் பண்ணிவிடும் மேலே வர்றது. சரிங்களா? அடுத்தது வந்து இது பாருங்கள், இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து இது உள்ளே விடணும். இது இவ்வளோதாங்க இந்த பின்னல் போடுறது. கொஞ்சம் லென்த்தாக போயிட போகுது வீடியோ. இந்த பாருங்கள், இதை எடுத்து இது உள்ளே விட்டு இப்படி பண்ணணும். அதே மாதிரி இந்த ஒயர் எடுத்து இந்த ஹோல்ஸில் சந்து ரெண்டு ஒயருக்கு இடையில விட்டு இந்த ஒயர் மேலே போடணும். இந்த ஒயர் தனியாக நிற்கிதுங்களா? இப்போ இதை எடுத்து இந்த பக்கம் எடுத்து விடணும். சரிங்களா? இதே மாதிரி தாங்க பின்னின்னு வரணும். பின்னிட்டு முழுசாக பின்னிடலாம். பின்னிட்டு முழுசாக பின்னிட்டு அது எப்படி சேர்த்துறோன்றதை நான் சொல்கிறேங்க. இங்கே பாருங்கள், நம்ம நான் பின்னி காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை வந்து நான் இப்போ முழுசாக போட்டுட்டேன் பாருங்கள். இதுக்கு வந்து ஆறு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்துருக்கிறேன் நான். இது வந்து ஒரு ஒரு ஒரே பின்னலில் தான் போட்டிருக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிறது ஒன்று போட்டு திரும்ப மேலே ஒன்று போட்டிருக்கிறேன். பக்கத்துலலாம் போடல பாருங்கள். இது மாதிரி எல்லாமே ரெண்டுமே ஒரே லெவலில் போட்டிருக்கிறேன் பாருங்கள். போட்டுட்டு நம்ம அதை பின்னிக்கிறது சும்மா இங்கே பாருங்கள், சும்மா அப்படியே லைட்டாக பின்னிக்கோங்க, ரொம்ப இதுவாக வேணாம், லைட்டாக அப்படி பின்னிக்கலாம். இது தனித்தனியாக போகாமல் இருக்கிறதுக்காக சும்மா ஒரு பின்னல். சரிங்களா? ரெண்டுமே ஒரே லெவலில் இருந்துச்சுன்னா நம்ம பின்னிட்டு கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து பின்னுறோம் இல்லைங்களா, அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு மாதிரி முறுக்கிக்கும். சரிங்களா? இப்போ அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், ஏன்னா இது ஒரு ஹேண்டில் போட்டுட்டேன் நான், இன்னொரு ஹேண்டில் நம்ம இது மாதிரி போட்டுட்டு நமக்கு எவ்வளோ வேணுமோ லென்த்து பாருங்கள். ஆறு அடி எடுத்தேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக வருது பாருங்கள். சரிங்களா? நம்ம இங்கே இன்சர்ட் பண்ணிக்கணும். எப்படின்னா இது ரெண்டுத்தையுமே நாம் இது பண்ணிவிட்டு இந்த ஒயரையும் இந்த ஒயரும் சேர்த்து வச்சு ரெண்டுத்தையும் இந்த பக்கம் நாலு ஒயர் இந்த பக்கம் நாலு ஒயர் மாதிரி ஆகிடும். நம்ம இது முடிச்சு எடுத்துகிட்டு போடணும். போட்டுட்டு நம்ம இந்த லெவலில் வச்சு சொருவிக்கணும். சரிங்களா? இது நல்லா இருக்குது பாருங்கள். இந்த கூடை எப்படின்னா இந்த பிங்க்கும் அந்த லைட் ரோஸ்க்கும் ரொம்ப அழகாக இருக்குது. ஹேண்டில் நான் வந்து ரோஸில் லைட் ரோஸில் போட்டிருக்கேன். சரிங்களா? ஃப்ளவரும் பெருசாக இருக்கும். இது அளவுகள்லாம் கரெக்டாக இருக்கும், பார்த்துட்டு போடுங்க. இந்த லஞ்ச் கூட பாருங்கள், அப்படியே ஓரெல்லாம் பார்த்துக்கலாம். இது வந்து இது வந்து நான் ஒன்பது அடி எடுத்துருக்குறேங்க. நீளத்தில் இருபத்தி நாலு வச்சுருக்கிறேன். உயரத்தில் இருபத்தி நாலு இல்லை இருபத்தி ஒன்று வச்சுருக்குறேங்க நீளத்தில். அகலம் வந்து பதினாலு வரிசையை நான் போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இது முந்தின நேற்று போட்டதுங்க. இந்த கூட பதினாலு வரிசை போட்டிருக்கிறேன். நாலு எட்டு, ஆமாம் பதினாலு போட்டிருக்கிறேன். இந்த சைடில் நம்ம ஒவ்வொன்றும் ஒரு லைன் போட்டுட்டு நம்ம உள்ள ச இது பண்ணிப்போம். இது மூடிக்கும் அடியில் எவ்வளோ விட்றோமோ பதினாலுனா மேலே வந்து மூடிக்கு வந்து இந்த பக்கம் எட்டு இந்த பக்கம் எட்டு போடுவேன். நமக்கு மேக்னெட்டு வைக்கிறதுக்காக இந்த பக்கம் ஒன்பது போட்டிருக்குறேங்க. ஒன் சைடு போட்டுட்டு நம்ம மேக்னெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த ஹேண்டலுக்கு வந்து நான் எப்போவுமே வைக்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வைப்பேன் நான் ஒயரு. இந்த இடத்துலேருந்து மூணு பாகம் நான் பின்னி இது அளந்து எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் நம்ம சொருகிற அளவுக்கு விட்டுட்டு அது மாதிரி தான் மூணு ஒயர் ஹேண்டிலுங்க. இது ரொம்ப லென்த்தான ஒயர், இது அளவுங்க. இது இங்கே பாருங்கள், லென்த்தாக இருக்கும். அந்த கூடை ரொம்ப லென்த்தாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து கோல்டுலேயும் பிளாக்கும் சேர்த்து போட்டிருக்கிறேன். இந்த பேக்கும் முடிஞ்சதுங்க. இது மாதிரி தான் திஸ் இது வந்து நம்ம சேர்த்துறதுங்க. பாருங்கள், சேர்த்துனோம்னா பின்னல் இல்லாத போட்டுக்கோங்க. முடிச்சு ஒரு மாதிரி சுருக்காமல் லைட்டாக பின்னிக்கோங்க. பின்னிட்டு சொருவிக்கணும்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த கூடையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கணும். அப்புறமா இந்த பூ ரொம்ப அழகாக இருக்குது. சும்மா இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இதுக்கு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்னா கூட ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? ரொம்ப பெருசாக பூ வேணுன்றதுக்கெல்லாம் இல்லை. உங்களுக்கு இந்த பக்கம் சைடில் பீடு கூட கோர்த்து நம்ம அப்படியே இன்சர்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் இதை போட்டு காமிச்சேன். இப்போ இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பீடு வச்சுட்டு சைடில் சொருவிக்கங்க. அப்படியே வேணாலும் சொருவிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். சின்னதாக இதை கற்றுக்கினாலையும் நம்ம இந்த மாதிரி ஃப்ளவர் பேக் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. இந்த மாதிரி பார்த்து நீங்களும் போடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக வாங்க. Thanks for வாட்சிங். Thank you.